அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலை மீது வருடத்துக்கு ஒரு முறை கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு மகா தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். இதற்காக ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் பக்தர்கள் மலை மீது ஏறி மகா தீபத்தை தரிசனம் செய்வது வழக்கங்க. இதனால் ஒரு குறிப்பிட்ட பக்தர்களுக்கு மட்டும் அனுமதியும் வழங்கப்படும். ஆனால் இந்த வருடம், இந்த 2024ஆம் வருடம் கார்த்திகை தீப திருவிழா அன்று பக்தர்களுக்கு மலை மீது ஏறுவதற்கான அனுமதி அன்று இருக்கிறதா இல்லையா, இந்த தீபம் ஏற்றப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ஒரு சந்தேகத்திலேயே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் மட்டுமே பரணி தீபம் மற்றும் மகா தீபம் ஏற்றப்படும் போது அனுமதிக்கப்படுவது வழக்கமாக இருந்து வருது. இந்த நிலையில் இவை இந்த வருடம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே எழுந்திருக்கு. கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு கொடியேற்றத்தோடு இந்த தீப திருவிழா துவங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் இந்த ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை அன்று மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு நடக்கும். இதற்காக 2500 பக்தர்கள் மட்டுமே மலை மீது ஏறுவதற்கு அனுமதிக்கப்படுவாங்க. ஆனால் தற்போது சென்ற வாரம் நிலச்சரிவு ஏற்பட்டு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் தற்போது பக்தர்களுக்கு அனுமதி கிடைக்குமா, இந்த தீப திருவிழாவில் ஏதாவது மாற்றம் வருமா, கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்கப்பட்டிருக்கு, மேலும் என்னெல்லாம் சொல்லப்படும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிய முழுமையான தகவலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை இந்த வீடியோக்கு கீழே 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை தீப திருவிழா பற்றி நாம் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகம் இருக்குது, இதையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு ஜோசியம், ஒரு ஜாதகம் பார்க்கணும்னு நினைப்போம். அப்படி நமக்கு இந்த தடையால் தான் நமக்கு இது போன்ற பிரச்சனை எல்லாம் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு கொடியேற்றத்தோடு துவங்கி நடந்துட்டு வருது. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை அன்று மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு நடக்கும். இந்த ஆண்டும் மகா தீபத்தை தரிசிப்பதற்காக 2500 பக்தர்களுக்கு மலையேற செல்வதற்கு அனுமதி வழங்கப்படுவதாகவும், அனுமதி பெறுவதற்கு ஆன்லைன் வழியாக முன்பதிவு செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. ஆனால் இந்த நிலையில தான் திருவண்ணாமலையில் சமீபத்தில் பெய்த கனமழை மற்றும் மண் சரிவில் சிக்கி நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து மேலும் 2 இடங்களில் ஒரே நாளில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கார்த்திகை தீப திருவிழா நாளன்னைக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதால மலையேற செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் குழப்பமும் பக்தர்களிடையே இருந்து வருது அப்படின்னு சொல்லலாம். இதனால் புதிய உத்தரவு, புதிய தகவல்கள் வெளியிடப்படாத நிலையில் தொடர்ந்து கார்த்திகை தீப திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. இந்த தீபத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கூடுவாங்க என்று எதிர்பார்க்கப்படுது. திருவண்ணாமலையில் 9 நாட்களுக்கு பள்ளிகளுக்கு கூட விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அண்ணாமலையார் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதற்கான கொப்பரை கொண்டு செல்லக்கூடிய பாதையில் 100 மீட்டர் அளவிற்கும் மலை மீது கொப்பரை வைக்கக்கூடிய இடத்துல 800 மீட்டர் அளவிற்கும் மண் சரிவு ஏற்பட்டது. இது அனைவரையுமே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது என்றும், அதை அடுத்து மண் சரிவு ஏற்படுவதால் நிபுணர்கள் கொண்டு திருவண்ணாமலையில் ஆய்வு நடத்தப்பட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது. மேலும் பாறைகள் உறுதியற்ற நிலையில் இருக்கிறதாகவும் மண் சரிவால் பல இடங்களில் நிறைய புதை குழிகள் உருவாகி இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமாக மேலும் இந்த பாதையில் வழுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னும் பக்தர்கள் மலையில் ஏறி செல்வது சிரமமாக இருக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் மகா தீபத்தை காண மலையேறி செல்வதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்களா மாட்டாங்களா, இது நிறைய ஒரு கேள்வியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் டிசம்பர் 11ஆம் தேதி முதல் மீண்டும் திருவண்ணாமலை பகுதியில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் இந்த பரணி தீபம், இந்த மகா தீபம் ஏற்றப்படும் போது மேலும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படும் அப்படின்னு பக்தர்கள் காத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வருடா வருடம் இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதாவது உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். அப்படி ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த கோவில் திருவண்ணாமலை அந்த தீபத்துக்கு மட்டும் இல்லைங்க, அந்த மலையே ஒரு சிவன் என்றே சொல்கிறான். அதாவது சிவபெருமான் தான் அங்கு லிங்க வடிவில் மலையாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இதுவே ஒரு மிக பெரும் லிங்கம். இந்த லிங்கத்தை நாம் சுற்றி வந்து கிரிவல பாதையில் சுற்றி வந்தோம் அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தான் திருவண்ணாமலை. அப்படி ஒரு மூர்த்தி தலம் தீர்த்தம் என மூவகை சிறப்பு கொண்ட தலம் அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த திருவண்ணாமலையில் நிறைய ஆச்சரியங்களையும் ரகசியங்களையும் நம்மளால் பார்க்க முடியுங்க. திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் முதன்மையானது அப்படின்னு சொல்லலாம். பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம், நால்வராலும் பாடப்பட்ட தலம், எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெண்பாவை, திருவெண்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்திருக்கு.
நாம் முன்பு பார்த்தது போல மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகளை கொண்ட தலம் தான் இது அப்படின்னே சொல்லலாம். பிரம்மன் திருமாலினுடைய ஆணவம் அளித்த தலம், அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம், கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம், ஆதார தலங்களில் இது மணிபூரக தலம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த திருவண்ணாமலை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த தல மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீபத்தால் இந்த உலகமே புகழ்பெற்ற ஒரு அற்புதமான தலம் அப்படின்னு இந்த கோவிலை பற்றி சொல்லலாம். இந்த கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குங்க. இந்த ஆலயத்தில் 9 கோபுரங்கள் இருக்குது. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. அதே போல் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய 6 பிரகாரங்கள் இருக்குது. 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஒரு ஆலயம்தான் இந்த ஆலயம். ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என 2 பெரிய குளங்கள் இருக்கு. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தராரு. பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இருக்கு. காலபைரவர் சன்னதியும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே முருகப்பெருமான் இளையரான இன்னும் பெயரில் 3 இடங்களில் வணங்கப்பெறுகிறாரு. மேலும் அருணகிரியுடன் சவால் விட்டார் சம்பந்த தாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி கொடுத்தாராம். இவர்தான் கம்பத்திளையார் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தூணில் காட்சி கொடுக்கிறாரு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருவண்ணாமலைக்கு போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த மகா தீபத்தை அன்று நாம் எப்படி வழிபாடு செய்யணும், இந்த மகா தீபத்தில் மலை ஏறக்கூடிய நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய அனைத்து கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கடந்த 1000 ஆண்டு காலமாக நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் இந்த கோவிலில் மிக சிறப்பானது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பற்றி தமிழ் இலக்கியத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி திருவண்ணாமலை கோவில் பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பாக இந்த திருவண்ணாமலை மீது மகாதீபத்தை பற்றி வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா தீபம் மட்டும் இல்லாமல் அங்கே என்ன நடக்குது, அந்த எண்ணெய் கொப்பரை கொண்டு போகிறதுலேருந்து அனைத்து தகவல்களும் நம்ம சேனலில் உங்களுக்காக காத்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் அனைத்தையும் பாருங்கள். மகா தீபத்தை அன்னைக்கு மலை ஏறக்கூடிய பக்தர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் சொல்லப்படும் அரசின் மூலமாக அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. இந்த மகா தீபத்தை நம்ம பார்த்து தரிசித்தோம் அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் தீரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதால இது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருவண்ணாமலை கோவில் பற்றியும் நிறைய இந்த மலை ஏற்றத்தை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.